போதை அழிவின் பாதை கட்டுரை. முன்னுரை. கல்வி, கேள்வி, அறிவு, ஒழுக்கம் நிரம்பியவரை சான்றோர் என்பர். இதில் ஒழுக்கம் இல்லாவிடில் அவன் பெற்றுள்ள கல்வியும் அறிவும் அவனுக்கு ஒரு பயனும் அளிக்கப் போவதில்லை. ஒழுக்கமே ஒரு மனிதனுக்கு உயர்வு தரும். போதைக்கு அடிமையாகுவது ஒழுக்கம் கெட்ட செயலாக கருதப்படுகிறது. போதை என்பது அழிவின் பாதையே என்பதை பற்றி இக்கட்டுரையில் காண்போம். போதை என்னும் பேய். தற்போது வயது வரம்பு இன்றி சமுதாயத்தில் போதை பழக்கம் வேரூன்றி உள்ளது. இந்தியா மட்டுமன்றி உலக நாடுகள் பலவற்றிலும் போதைப் பொருட்கள் கள்ள சந்தையில் விற்கப்படுவதும் அவற்றை பயன்படுத்துவோர் எண்ணிக்கையும் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. போதைப் பொருட்களில் மது, ஹெராயின், போதை ஊசி, கஞ்சா, புகையிலை, பான் மசாலா இன்னும் பல அடங்கும். தற்காலிக மகிழ்ச்சிக்காக மற்றும் சிலரின் தவறான நட்பு போன்ற பல காரணங்களால் போதை பழக்கம் ஏற்படுகிறது. போதையால் ஏற்படும் தீமைகள். போதைப் பொருள் பயன்படுத்துவதால் ஏற்படும் தீமைகள் எண்ணற்றவை. மக்கள் சமுதாயத்திற்கும் ஆரோக்கியத்திற்கும் எதிராக உலகளாவிய அளவில் எழுந்திருக்கும் பிரச்சனைகளில் இதுவும் ஒன்று. போதைப் பொருள் எடுத்துக்கொள்பவர்கள் கல்லீரல், சிறுநீரகம் மற்றும் இதய பிரச்சனைகள் அல்லது புற்றுநோய் போன்ற கொடிய நோய்களால் பாதிக்கப்படுகிறார்கள். சிறிது சிறிதாக போதை பழக்கமானது அதிகரித்து அந்த அற்ப இன்பத்தை பெற்றுக்கொள்ள திருடுதல், பொய் பேசுதல் மற்றும் தவறான செயல்களை செய்ய துணிந்துவிடும் நிலை ஏற்பட்டு விடுகின்றது. போதையின் கோர பிடியில் அகப்படுபவர்கள் பாலியல் குற்றங்களில் ஈடுபட்டு பெண்களின் வாழ்க்கையை சிதைத்து விடுகிறார்கள்.
சிதையும் குடும்பங்கள். போதை தனி மனிதனை மட்டும் பாதிக்கும் பழக்கம் என எண்ணிவிட இயலாது. இதனால் அவரின் குடும்பமும் பாதிக்கப்படுகின்றது. பெற்றோர்கள் போதைக்கு அடிமையாகி தங்கள் பிள்ளைகளுக்கு தவறான எடுத்துக்காட்டுகளாக வாழ்கின்றனர். போதைப் பொருட்களால் அவர்களுக்கு உடல் நலம் சரியில்லாமல் வேலை செய்ய முடியாமல் அவர்கள் குடும்பம் வறுமைக்கு தள்ளப்படுகின்றனர். சிலர் உடல் ஆரோக்கியத்தை கெடுத்து இளம் வயதில் இறந்து அவர்கள் குழந்தைகள் ஆதரவற்ற நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். போதைக்கு தீர்வு. ஒருவர் ஏன் போதை மருந்துகளை தேடி போகிறார் என்பதற்கு பின்னால் உள்ள அறிவியல் ரீதியான தகவல்கள் இல்லை என்றாலும் இதற்கு சில மன ரீதியான அழுத்தங்கள் காரணமாக உள்ளன. பிரச்சனைகள் மற்றும் குறைகளை போதை பழக்கத்தால் மறந்து நிம்மதியாக இருக்கலாம் என்று பலர் தவறாக கருதுகிறார்கள். மன நிம்மதியும் மன தைரியமும் பெற நம் நாட்டின் பாரம்பரியமான யோகா, மூச்சு பயிற்சி, தியானம் அல்லது உடற்பயிற்சி, விளையாட்டு என்று நல்ல பழக்கத்தை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். போதையால் ஏற்படும் தீமைகள், அதன் தொடர் தீங்கு விளைவுகள் குறித்து மக்களுக்கு தீவிர விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். முடிவுரை. ஒரு நாட்டின் முதுகெலும்பாக இருக்க வேண்டிய இளைஞர்கள் இன்று போதைப் பொருட்களை உட்கொண்டு தள்ளாடுகிறார்கள். இந்நிலை தொடர்ந்தால் எதிர்கால தலைவர்களை இழந்து கையை விரிக்க வேண்டிய நிலை ஏற்படும். ஆகையால் நாட்டை அழிவின் பாதைக்கு எடுத்துச் செல்லாமல் மக்களுடன் சேர்ந்து அரசு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.